என் தங்கப்பிள்ளையே, சங்கடகர சதுர்த்தியினுடைய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் உன்னை துரோகத்தால் முதுகில் குத்த காத்து கொண்டிருக்கின்ற ஒருவரை அடையாளம் காணப்போகின்றாய். என் குழந்தையே, அம்மா விடியலிலேயே நமக்கு இப்படி ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறாளே என்று நீ யோசிக்கலாம். நம் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் எப்பொழுது நடந்தது? துரோகத்தால் நம்மை வீழ்த்த நினைப்பது யார் என்று நீ யோசிக்கலாம். துரோகம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ உணரத் தொடங்கி இருப்பது உண்மை என்றால், நிச்சயமாக இன்று உன்னுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை ஒன்றை நிச்சயமாக நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து புரிந்து உனக்கான உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து விட்டால் உனக்கு இந்த நாளில் உன் வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. எதிர்வரக்கூடிய நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு சரியாக நடக்கும் என்றால் நிச்சயமாக அதற்கு ஏற்றது போல நாமும் நடந்து கொள்ள வேண்டும். எல்லையற்ற சந்தோஷங்களையும் எல்லையற்ற மகிழ்ச்சியையும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதற்கு தயாராக இருக்கும் பொழுது என் குழந்தை அதையெல்லாம் நீ சரியான நேரத்தில் சரியானபடி பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் எடுத்துச் சொல்லிவிடும். சங்கடகர சதுர்த்தி நாளில் உன்னுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து உனக்கான நன்மைகளை எல்லாம் விநாயக பெருமான் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நாள் அல்லவா? இன்றைய மாலை பொழுதில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கத்தான் வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு உனக்காக என்றும் நான் வருகிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். தேவையற்ற எண்ணங்களோடும் தேவையற்ற சிந்தனைகளோடும் என் குழந்தை நீ எதையும் தொலைத்து விடாதே.
உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டுமல்லவா? உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டுமல்லவா? நிலை தடுமாறி என் பிள்ளை எந்த ஒரு எண்ணங்களுக்குள்ளும் உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. உனக்கான நல்ல நேரத்தை எப்பொழுதும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. எந்த நொடியிலும் உனக்காக நான் வருகிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்க வேண்டும். தாயானவளின் அன்போடும் அரவணைப்போடும் இந்த வாழ்க்கையில் நம்மை ஆட்டி படைக்கின்ற பல விஷயங்களை நாம் என்னவென்று தெரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக நம்முடைய வெற்றியையும் நாம் உறுதி செய்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும் அல்லவா? எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ கஷ்டங்கள் என்று இந்த வாழ்க்கையில் முழுமையுமே இவர்களோடு தான் போராடி கொண்டிருக்கிறது உன்னுடைய வாழ்க்கை என்பதனை நான் நன்கு அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த கஷ்டத்திற்குள்ளும் உன்னை சிக்க விடாது உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்க இந்த வராகி நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்னவெல்லாமோ எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த வாழ்க்கை இனி நமக்கு எதையெல்லாம் கொடுக்க போகிறதோ என்று தெரியாமல் நாம் தடுமாறி நிற்கின்ற இந்த நேரம் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இனி இந்த நேரம் உனக்கு கொடுத்தது போல எல்லா உண்மைகளையும் என் பிள்ளை நீ சரியாக கண்டு கொள்ளப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் இனி எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் நினைவில் நிற்கட்டும். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். யார் எப்படிப்பட்ட விஷயங்களை வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காது என்று சொல்லட்டும். ஆனால் உனக்கு நடத்தக்கூடிய நன்மைகளை நான் உறுதியாக என்றும் என்றென்றும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களும் எதுவாக இருந்தாலும் அவையெல்லாம் உனக்கு தெளிவானதொரு முடிவை கொடுக்கும். அதுவரையிலும் என் குழந்தை நீ எதை எண்ணியும் கலக்கம் கொள்ளாதே.
உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உன்னை எந்த சூழ்நிலையிலும் மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து உனக்கு துன்பங்களை மட்டுமே கொடுத்து கொண்டிருந்த இந்த மனிதர்களை யாரென்று உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ தடுமாறி நின்ற பொழுதெல்லாம் உனக்கு கை கொடுத்து உதவியவர்களை இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் நீ மறந்து விடாதே. அதே நேரத்தில் உன்னை கீழே தள்ளிவிட காத்து கொண்டிருந்தவர்களையும் நீ ஒருபோதும் மறந்து விடாதே. இப்படிப்பட்ட எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்கள் எந்த நிலையிலும் உனக்கு எதையும் கொடுக்க துணிந்தவர்கள் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு தெரிந்து கொள்வதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பினை விட்டு விடாதே. இனி உன்னோடு என்றும் நான் வரும் பொழுதும் இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுதும் நிச்சயமாக நீ பல நல்ல விஷயங்களை சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வந்து உன்னை ஆட்டி படைத்த அத்தனை கஷ்டங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்திடுவாய். தேவையில்லாது நமக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட பிரச்சனைகள் எல்லாம் போதும். இனிமேல் நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நம்முடைய சிந்தனைகளுக்கு உட்பட்டு நமக்கான உண்மைகளை வெளிப்படுத்தி இந்த வாழ்க்கையை நம் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். யார் உன்னை பதம் பார்த்த நினைத்தார்களோ, யார் உன் வாழ்க்கையை கேலி கூத்தாக்க நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நிச்சயமாக நீ வாழ்ந்து காட்டத்தான் போகின்றாய். எந்த நிலையிலும் நமக்கு துன்பங்களை கொடுத்தவர்களை இந்த வாழ்க்கை முழுமைக்கும் நீ மறக்கக்கூடாது. நல்லது செய்தவர்கள் நன்மைகளோடு உன்னை தொடர்ந்து வருவார்கள். தீயது செய்தவர்கள் காலம் முழுவதும் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு துன்பங்களை கொடுத்து பலவிதமான வேதனைகளுக்கு உன்னை ஆளாக்கி மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தி கொண்டே இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் எதிர்பார்த்து நிற்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கவில்லையே என்று நீ நினைத்த பொழுதெல்லாம் அந்த இடத்தில் உனக்கான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து உனக்கான நன்மைகளை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்லி எப்பொழுதும் நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க தயாராக இருந்து கொண்டிருந்த உன் அம்மா என்னை நீ ஒருபோதும் மறந்து விடாதே.
நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஓர் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். எதுவுமே நடக்கவில்லையே என்று எண்ணி வருந்துவதை விட எல்லாமும் நடக்கும் பொழுது நமக்கு நல்லதாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா விஷயங்களுமே இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்கு உண்மையை எடுத்துச் சொல்லும் அல்லவா? துரோகம் பல நாட்கள் வெளிவராமல் இருக்க முடியாது. இந்த துரோகம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக அதனுடைய உண்மையான முகத்தை உனக்கு காண்பிக்கத்தான் வேண்டும். தன்னை யாரென்று உனக்கு நிச்சயமாக அது நிரூபிக்கத்தான் வேண்டும். எத்தனை காலம்தான் இவர்களின் ஆட்டங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் செல்லுபடியாகும் என்று சற்று நீ சிந்தித்துப் பார். தேவையில்லாத விஷயங்களோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் நீ தொலைத்ததையெல்லாம் எண்ணி வருந்தாதே. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். வேண்டும் என்றே உனக்கு இது போன்ற காரியங்களை செய்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக மிக பெரிய தண்டனைக்கு உரியவர்கள். மிக பெரிய துன்பங்களை இவர்கள் சந்திப்பதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி உன்னோடு உன் தாய் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இதுவரையிலும் நீ பட்ட துன்பங்களிலிருந்து உனக்கு மிக பெரிய விடுதலையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இத்தனை காலமும் நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை தலை குனிந்தது எல்லாம் போதும். உன்னை காயப்படுத்தி அதிலிருந்து இவர்கள் பெற நினைத்த சந்தோஷத்தை நான் அவர்களிடத்தில் இருந்து பறிக்கின்றேன். நாம் ஒருவருக்கு செய்கின்ற துரோகமும் ஒருவருக்கு கொடுக்கின்ற கஷ்டமும் நம் பக்கமே திரும்பி வந்தால் அது என்னவாக இருக்கும், எப்பேற்பட்ட காயங்களை அது நமக்கு கொடுக்கும் என்பதனை இவர்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் நாம் அனுபவித்தது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக இவர்கள் உணரத்தான் வேண்டும். தேவையில்லாது நாம் இன்னொருவரின் வாழ்க்கையில் தலையிட்டு அவர்களின் சந்தோஷங்களை கெடுப்பதனால் அவர்களுக்கு எத்தனை பாதிப்புகள் என்பதனை உணர வேண்டும் அல்லவா? அதனால் என் குழந்தையே, துரோகத்தை நான் உனக்கு அடையாளம் காட்டி கொடுப்பதை விட அந்த துரோகத்தை வேரறுத்து விட்டால் அது போதும் அல்லவா? என் குழந்தைக்கு அது ஒன்று போதும் அல்லவா? நிச்சயமாக நீ சந்தோஷமாக இருந்து விடுவாய். உனக்கான நம்பிக்கையையும் நீ உறுதியாக பெற்று விடுவாய்.
இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம். இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம். நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு நான் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக நிற்பேன். உனக்கு வரக்கூடிய தீமைகளிலிருந்து நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நான் மீட்டெடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமான எண்ணங்களோடும் சந்தோஷமான மனநிலையோடும் எதையும் எதிர்கொள்ள தயாராக இரு. கஷ்டமே வந்தாலும் சோதனையே வந்தாலும் நீ நினைத்தால் மட்டும்தான் இவையெல்லாம் உன்னை தொடரும். நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த வேதனைகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் நமக்காக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும். வாழ்க்கை எங்கு எப்பொழுது முடியும் என்று யாராலும் கணிக்க முடியாத நேரம் அல்லவா? அதனால் இருக்கின்ற ஒரு வாழ்க்கையை மனமகிழ்ச்சியோடும் மன சந்தோஷத்தோடும் வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்து விட்டால் போதும். நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு அற்புதங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். நீ எண்ணி எண்ணி பெருமகிழ்ச்சி அடைவாய். எதையும் நினைத்து என் குழந்தை நீ சந்தோஷப்படுவாய். உன்னோடு எந்த நிலையிலும் உன் அம்மா வழி நடத்தும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையையும் தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்து. இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி எப்பொழுதும் உன்னை தெளிவுபடுத்தத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வந்த பொழுது எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒவ்வொரு உண்மைகளும் உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். அதுபோலத்தான் சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானின் அருளை பெறக்கூடிய இந்த நாளில் நிச்சயமாக என் குழந்தை இன்று மாலை நேரத்தில் விநாயகர் கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செய். நிச்சயமாக நல்லது நடக்கும். பல நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். எதிர்பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகளும் உனக்கு கிடைத்தே தீரும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
நிலை தடுமாறி எந்த ஒரு தவறான முடிவுகளையும் வாழ்க்கையில் எடுக்காமல் முன்னேறிக் கொண்டே இரு. என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.